ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா ஒரு அழகான புதிய மூணு பிஹெச்கே வீடை தான் பார்க்குறோம் இந்த வீடு இருக்கும் இடம் வந்து நாகரூவில் அடுத்து வெள்ளமடம் ஜங்ஷனின் பக்கத்தில் அன்னை நகரில் பாதையிடம் டிடிசிபி அப்ரூவில் வரும் பாதையிடம் அன் அப்ரூவில் வரும் ஸோ இப்போ பார்க்கிங்க இதுதான் வீடு ரெண்டு சைடும் பாதை கொண்ட ஒரு அழகான புதிய வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு ஒன்றரை சென்று இடத்தில் ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்கு இந்த வீட்டில் வந்து கார் பார்க்கிங் கிடையாது ஒன்றரை சென்ட் இடத்தில் மூணு பெட்ரூமில் வீடு கட்டியிருப்பதால் கார் பார்க்கிங் இல்லை பைக் பார்க் பண்ணுவதற்கு இடவசதி இருக்கு கீழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் கிச்சன் இன் அடிஷன் ஹாலில் செர்கேஸ்க் அடியில் ஒரு காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க வீடு வந்து கிழக்கு முகம் பார்த்தது வாஸ்துபடி வீடை கட்டியிருக்கு இந்த வீடு வந்து அப்ரூவல் வீடு ஸோ லோன் எடுத்து வீடு வாங்கலாம் மேலே வந்து ஒரு கால் ரெண்டு பெட்ரூம் ஒரு பால்கனி கொடுத்துருக்கு பெட்ரூமில் வந்து ரெண்டு சைடும் ஜன்னல் கபோர்டு அண்ட் அட்டாச் பாத்ரூம் கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக தான் இருக்குது இந்த வீட்டிற்கு அவங்க கேட்கும் ரேட்டு நாற்பத்தேழு லட்சம் ஸோ பாருங்கள் புதிய வீடு வெள்ளமடம் ஏரியாவில் நாற்பது டு ஐம்பது லட்சத்தில் வீடு தேடுவோர் இந்த வீடை தாராளமாக வாங்கலாம் நாற்பத்தேழு லட்சத்திற்கு தான் இந்த வீடு வந்திருக்கு பால்கனியிலிருந்து தான் மேலே போகிற போகிறதற்கு படி போட்டிருக்காங்க மேலே வந்து கூலிங் டைல்ஸ் போட்டிருக்கு அதாவது சூடு உள்ளே இறங்காத அளவில் கூலிங் டைன்ஸ் பதித்திருக்காங்க அண்ணா நகரில் ஃபுல்லாக வீடு தான் ஃபுல் வீடுகள் நிறைந்திருக்கும் அண்ணா நகரில் புதிய வீடு வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு காண்டக்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலையும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ்